தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் தன்னுடைய வீட்டுக்கு 6ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். ரிஷபத்தில் இருக்கிறார். 6ங்கிறது மறைவு ஸ்தானம். ராசிநாதன் மறைந்திருப்பதால், அதாவது மறைவு ஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தருவதால் இந்த மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7ஆம் இடத்து அதிபதி புதன் 2ஆம் இடத்துல 5 நாளும் 3ஆம் இடத்துல 2 நாளும் சஞ்சாரம் செய்கிறார். பலனை தருகிறார், நல்ல பலன். 4இல் சுக்கிரன் இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்து அதிபதி புதன் 7 10 குடையவர், நல்ல நிலை. ராசிநாதன் தான் 6ஆம் இடத்துல போய் இருந்தாலும் பார்வை சுப பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை, டெஃபினட்டாக நல்லா இருக்கக்கூடிய ஒரு சூழல். நல்ல பண வருவாய், பொருள் வருவாய் கண்டிப்பாக இருக்கும். இப்போதைக்கு சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதால, உபஜயஸ்தானத்தில் இருக்கிறதால இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலம். நினச்சதெல்லாம் நடக்கும், நினைக்காததும் நடக்கும். ஏன்னா 3ஆம் இடம் சனி பகவானுக்கு உகந்த இடம். அப்போது ஆட்சியும் பெறுகிறார். 3ஆம் இடம் எந்த முயற்சி எடுத்தாலும் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு 6க்குடையவன் லக்னா ராசி அதிபதி 6க்கு போயிட்டார். இருந்தாலும் 6ஆம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம். ஒரு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு ஒரு பஞ்சாயத்துன்னு இருந்தால் கூட அதில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த குரு 10ஆம் இடத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக நீங்கள் சாதிக்கக்கூடிய நேரம். ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கலாம், இல்லை ஆப்பர்ச்சுனிட்டி, வெளிநாடு ஆப்பர்ச்சுனிட்டி போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரலாம். இப்படி நல்ல நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு சூழல். உங்களை பொறுத்தவரையிலையும் அந்த புதனையும் குரு பார்க்கிறது, 10ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறது. அப்போது உங்கள் சொல்வாக்கு செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு தருணம். வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோக வீடு போன்ற நட்பு வட்டாரங்கள் போன்ற இடங்களில் செல்வாக்கு கண்டிப்பாக பெருகுமா என்று சொன்னால் பெருகும்.
உங்களுக்கு 9ஆம் இடத்து அதிபதியான சூரியன் 2ஆம் இடத்தில் பகை வீட்டில் இருந்தாலும் கூட குரு பார்வையில் இருப்பதால் பாக்கிய நிறைவுகள் ஈஸிலி டு கெட்டுன்னு சொல்கிற அளவுக்கு எதையும் போராடி ஜெயிக்கத்தால் தானாகவே நடக்கும். நீங்கள் நினச்சதும் நடக்கும், நினைக்காத காரியமும் கைகூடி வரும். ஏன்னா 3ல் சனி இருக்கார், வெற்றியை தான் தருவார். அடுத்தது 4ஆம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார், சுக்கிரனும் இருக்கார். ஒரு சிலர் வண்டி வாகனங்கள் பழசு விற்றுட்டு புதுசு வாங்கலாம், 4 வீலரே வாங்கக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. ராகு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். இடம் வாங்க, பூமி வாங்க, கார் வாங்க, உங்கள் எஸ்டிமேட்டை தாண்டி வாங்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்பட்டுவிடும். சனி பகவான் 3ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகள் வேலை பார்க்குற இடையில படிக்கிற இடத்துல ஏதாவது பிரச்சனைகளை சந்திப்பார்கள். இல்லை அவங்க தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது, மிக சிறப்பு. ஆனால் 8 குடையவன் தான் சந்திரன். அவன் போய் நல்ல இடத்துல உட்காந்து குருவோடு சேர்ந்திருக்கார் அப்படின்னா 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். வண்டி வாகனங்கள் புதுசாக வாங்க முடியும், பழசை விற்றுட்டு புதுசு வாங்கலாம், வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இந்த 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதால உங்கள் ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு அவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்கும். ஒரு நல்ல ப்ரொஃபஸர் கிடைப்பார், கைடு, நல்ல கைடு கிடைப்பார், நல்லா படிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா 8 கூடையவன் 6ல் போய் உட்காந்து நல்ல நிலையில் இருக்கிறதால ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் தந்தைக்கு தொழிலில் இடர்பாடுகள், தொழிலில் பிரச்சனைகள் வரலாம், கடன் காட்சிகள் வரலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு பாக்கிய குறைவு ஏற்படும், தந்தைக்கு உடல்நலக் குறைவு ஏற்படக்கூடிய அமைப்பு கூட இருக்குது. மற்றபடி புதுசாக தொழில் துவங்க நினைப்பவர்கள் தாராளமாக தொழில் பண்ணலாம். இல்லை வேலைக்கு நான் இந்த இது வேறு ஒரு நிறுவனத்துக்கு முயற்சி பண்ணுறேன், இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன், கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு திருப்பு முனையை தந்தே தீரும். அப்போ தொழிலில் மாற்றங்கள், உத்தியோகத்தில் ஒரு சில மாறுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். கண்டிப்பாக செய்தால் அது நல்லதாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி செவ்வாய் 10ஆம் இடத்தை பார்ப்பதாலும் சூரியன் 2இல் இருப்பதாலும் அரசு சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கு கூட ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்க்கலாம், ஒரு டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்கலாம், ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கிறது. மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, ஏன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால ரொம்ப சிறப்பான ஒரு காலம், ரொம்ப அற்புதமான காலம். கண்டிப்பாக நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலை. வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா வேலை கிடச்சி நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே, பிள்ளைகளுக்காக கல்வி செலவு, வீடு கட்ட, வீடு பெயிண்ட் பண்ண, வண்டி வாகனங்கள் வாங்க, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இப்படி சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது அமைகிறது. மொத்தத்தில் இந்த தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் இந்த வாரம் இல்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பெருமாளை சேவியுங்கள், சக்கரத்தாழ்வாரை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும்.